வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். இந்த வலையொலியில PG-TRB-TAMIL 12/10/2025 தேர்வுல நடைபெற்ற வினாத்தாளினுடைய பகுப்பாய்வு அதை பார்க்கலாம். அது இல்லாம கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன் ரெண்டையுமே கொஞ்சம் கவனமா கேளுங்க. இந்த கட் ஆஃப் ப்ரிடிக்ஷனுக்கு முன்னாடி பட் இந்த கொஸ்டினுடைய பிரேக்கப் இதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஒவ்வொரு வருஷமும் நான் எக்ஸாம் முடிச்சோன்னே நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டியது ஒவ்வொரு யூனிட்லையும் எத்தனை வினாக்கள் கேட்டிருந்தாங்க, இதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி எங்களுடைய இன்ஸ்டியூட்ல படிச்சவங்க பிளஸ் எங்களுடைய யூடியூப் ஃபாலோயர்ஸ், எங்ககிட்ட படிக்கிறவங்களை மட்டும் சொல்லக்கூடாது. எங்ககிட்ட யூடியூப்ல கிட்டத்தட்ட 18,000 சப்ஸ்கிரைபர்ல ரெகுலரா ஃபாலோ பண்ணி அடிக்கடி டவுட் கேட்டு எங்களை தொடர்ந்து ஒவ்வொரு எக்ஸாம்லையும் ஃபாலோ பண்ணக்கூடிய சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கொடுத்த தகவல்களுடைய அடிப்படையில நல்லா கேட்டுக்கங்க. எங்களுடைய ஸ்டூடெண்ட் பிளஸ் யூடியூப் ஃபாலோயர்ஸ்ல கிட்டத்தட்ட 6 பேர் வந்து 100ல இருந்து 105 அப்ராக்சிமேட்டா நான் சொல்றேன், 6 பேர் வந்து எடுத்திருக்காங்க. சரி, இதை நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகலாம். இப்ப வந்து அலகு 1, இதுல மொழி வரலாறு, இதுல 15 வினாக்கள் வந்து கேட்டிருக்காங்க. இந்த 15ல கிட்டத்தட்ட 5வது கொஸ்டின் டஃப். ஆனா என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல ஒரு 2 கேள்வி நான் எடுத்துக்கிட்டேன். அதாவது இந்த சைட்ல கேட்டது, இந்த பிளாக்ல எழுதுனது எல்லாமே ஒவ்வொரு யூனிட்லயும் எத்தனை வினாக்கள் கேட்டிருக்காங்கன்ட்டு. 110க்கு 15 கேள்வி. அதுல ரொம்ப கடினத்தன்மை வாய்ந்தது 2. ரொம்ப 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 அலகு 16, அலகு 2ல அலகு 1 வந்து உங்களுக்கு மொழி வரலாறு, அதாவது திராவிட மொழிகள் இதெல்லாமே தெரியும், அதனால நான் ஃபுல்லா போகல. அலகு 2 சங்க இலக்கியம், சங்க மருவிய காலம், அதாவது 8 தொகை 10 பாட்டு 18 கீழ்கணக்கு. இதுல மேக்சிமம் அதிகமான கொஸ்டின்ஸ் வந்து இதுலதான் வந்திருக்கு. அலகு 2ல 16 கொஸ்டின்ஸ். இதுல ரொம்ப ரொம்ப டஃப்னு பார்த்தா 4, 7 8 சொல்லலாம், இருந்தாலும் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல 4. அலகு 3ல அலகு 3 வந்து காப்பியங்கள், அதுல 11 வினாக்கள் கேட்டிருந்தாங்க. ஒரு 3 வினாக்கள் ரொம்பவும் கடினம். நான் சொல்றது ரொம்ப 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 கஷ்டமா எடுத்துக்கிட்டது. அலகு 4ல 12 கேட்டிருக்காங்க. அலகு 4 வந்து உங்களுக்கு பக்தி இலக்கியம், பக்தி இலக்கியத்துல 12ல 5 கொஸ்டின் ரொம்ப டஃப்.
அலகு 5ல, அலகு 5 வந்து சிற்றிலக்கியம் மற்றும் தனிப்பாடல் திரட்டு. இதுல 10 கேள்வியில 2 வந்து ரொம்ப டஃப். சார் நான் ரொம்ப டஃப்னு சொல்றது, மற்றதெல்லாம் வந்து நீங்க எழுதலாம். அலகு 6 இக்கால இலக்கியத்துல 10 கேள்வியில 2 டஃப். அலகு 7, அலகு 7 வந்து இலக்கணம், ரொம்ப வாஸ்ட் சிலபஸ் இலக்கணம், அதுல 11 கேள்வியில 2 ரொம்ப ரொம்ப டஃப். அலகு 8 நான் திறனாய்வுனே எழுதியிருக்கேன். ஏன்னா ஏன் எழுதணும்னா அது காரணம் இருக்கு. 2 வீடியோக்கு முன்னாடி போய் பாருங்க சார், திறனாய்வுன்னு ஒரு வீடியோ போட்டேன். திறனாய்வுல எந்தெந்த புத்தகம் படிக்கலாம்னு போட்டேன். ஒருத்தர் வந்து ரொம்ப கிண்டல் பண்ணி ரொம்ப அசிங்க அசிங்கமா கமெண்ட் போட்டிருக்காரு, அதையும் போய் பாருங்க. சார் நான் வந்து உங்களை நல்வழிப்படுத்துறதுக்காக போடுறது, என்கிட்ட சேர்ந்து படிங்கன்னு சொல்றதுக்காக கிடையாது. நீங்க சேர்ந்து படிச்சுதான் நான் ஒன்றும் பெரிய ஆள் ஆகணும்னு கிடையாது. ஏற்கனவே நான் வளர்ந்துட்டேன், இன்னும் பெரிய ஆளுக்கு மேல பெரிய ஆளு, அதனால அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அது போட்டா திறனாய்வுல கிட்டத்தட்ட ஒரு 7-8 புத்தகம் எடுத்து காட்டினேன். அதுல கிட்டத்தட்ட நல்லா கேளுங்க, திறனாய்வு தான் வருமா அசிங்க அசிங்கம் போட்டிருக்காங்க. இன்னைக்கு கரெக்டா திறனாய்வுல 17 கேள்வி வந்திருக்கு. திறனாய்வு ஏகப்பட்ட பேர் படிக்கல சார். இன்னைக்கு காலையில எனக்கு ஒரு செய்தி, ஒரு 4-5 பேர் ஒரு சென்டர், நான் பேர் சொல்ல விரும்பல, அது சென்டரா இல்லையான்னு தெரியல, பட் வந்து நான் இன்னொருத்தரை கிரிட்டிசைஸ் பண்றது கிடையாது சார். வெறும் 4 இலக்கிய வரலாறு வச்சு இதுலதான் கொஸ்டின் வரும், அவுட் ஆயிடுச்சுன்னு அப்படி எல்லாம் பொய் சொல்லி எல்லாம் படிச்சிருக்காங்க. அது யார் என்னன்னு எனக்கு தெரியாது. அந்த மாதிரி தயவு செய்து பண்ணாதீங்க, இதா படிங்க. அதுக்காக சொல்றோம், எத்திக்கலா வந்து நீதிய வழியில, நியாயமான வழியில, நேர்மையான வழியில படிங்க. இப்ப திறனாய்வுல 14 கேள்வி கேட்டான். அப்ப திறனாய்வு வந்து 14 கேள்வி கேட்டிருக்கான். திறனாய்வுல நான் புத்தகம் காட்டினேன். அப்ப திறனாய்வு கொஸ்டின்லாம் எனக்கு தெரியும் அர்த்தமா சொல்லுங்க சார். நாங்க வந்து 24 மணி நேரமும் உழைக்கிறோம், படிக்கிறோம். சரி, புதுசா சிலபஸ் போட்டிருக்காங்க, இதுல இருந்தா கேட்பாங்க, அனுமானத்தின் வழி யூகத்தின் வழியில போட்டு நாங்க சொல்லி கொடுக்கிறோம். ஒண்ணு கிளாஸ்க்கு வர முடியல, இந்த புத்தகம் வாங்கி படிங்கன்னு கைட் பண்றோம். சும்மா அதை விட்டுக்கிட்டு ஏதோ ஒரு 150 பக்கம் 200 பக்கம் வந்து ஒரு டெஸ்ட் மெட்டீரியல் போட்டுக்கிட்டு ஒரு டெஸ்ட் கொஸ்டின் கொடுத்துக்கிட்டு ஏமாத்துறது கிடையாது ஆச்சுங்களா? அதனால ஏன்னா அந்த கமெண்டினுடைய கடுப்புல வந்து நான் சொல்றது இன்னைக்கு அது வந்து பிராக்டிகலி ப்ரூவ்டு. இவன் வாய வச்சான் திறனாய்விலிருந்து வந்துருன்னு ஒரு 7-8 பேர் திட்டி இருக்கான். சார் நான் வாய வைக்க கிடையாது, நீ படிக்கலைன்னா அதுக்கு நான் என்ன பண்றது? உங்களை படிக்க சொல்லிதான் இந்த புத்தக பேர் சொல்றோம். நீங்க படிக்காம போய் தேர்வு எழுதி போய் கோட்டை விட்டுக்கிட்டு இருந்தா அதுக்கு யார் என்ன சார் பண்ண முடியும்? அதனால என்னுடைய கேள்வியில தப்பு இருந்துன்னா கமெண்ட் போடுங்க.
சரி, இந்த திறனாய்வுல வந்து கிட்டத்தட்ட 14 கேள்வி, அதுல 6 ரொம்ப டஃப். பஞ்சாங்கம் புக்கில் எடுத்திருக்காங்க, தீசு நடராஜன் எடுத்திருக்காங்க. அதெல்லாம் நான் உங்களுக்கு புக்கு பேரெல்லாம் முன்னாடி சொல்றேன், ஏன்னா நீங்க அதெல்லாம் கேட்க உங்களுக்கு பொறுமை பத்தாது. அளவு 9 நாட்டுப்புறவியல்ல 6 வினாக்கள், சக்திவேல் புக்ல எல்லாமே வந்துருச்சு. அதுதான் நேற்று புக்கையே தூக்கி காட்டினேன். அழகு 10ல 5, இதுல 3 டஃப். இதுல கூட்டி பாருங்க 30 வந்துருது. ஆனா என்னுடைய லாஸ்ட் 7 ஸ்டேட் ரேங்க் எடுத்தாரு செல்வராஜ், அவங்க கூட டாப்பர்ஸ் எடுத்தாங்க பாத்தீங்களா, 4வது ரேங்க் 7, 13, இவங்களை எல்லாத்துக்கிட்டையும் கலந்து உரையாடல் பண்ணப்ப சார் 40-50 கொஸ்டின் ரொம்ப டஃபா இருக்கு. 110க்கு 40-50 கொஸ்டின் டஃபா இருக்குங்கிறாங்க. இருந்தாலும் நான் 30 கொஸ்டின் தான் எடுத்துக்கிட்டேன். ரொம்ப புத்திசாலிகள்லாம் ஏகப்பட்ட பேர் நாட்டில் இருக்காங்க. அதனால அவங்க போன வருஷம் தானே ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்தாங்க, இந்த வருஷம் நாங்க எடுத்துருவோம் அப்படின்னு ஏகப்பட்ட பேர் கங்கணம் கட்டி போய் படிச்சதுனால நான் 30 எடுத்துக்கிட்டேன். இந்த 30 வந்து அப்ப 110ல 30 கழிச்சா 80 கொஸ்டின் தான் என்னுடைய இதை போதி தமிழ்ல 80 அடிக்கலாம் சார். சரி, இந்த ஃபர்ஸ்ட் இதுல பாருங்க, தமிழ்ல 80 அடிச்சா ஜிகே எஜுகேஷன். இது நான் வந்து எங்களுடைய ஸ்டூடெண்டுடைய ஆஸ் பர் ஃபீட்பேக். நான் எடுத்தது 80க்கும் எங்க ஸ்டூடெண்ட் மேக்சிமம் 80ல இருந்து 85 வரைக்கும் தமிழ் எடுத்திருக்காங்க. நான் வேற எந்த ஸ்டூடெண்ட்டும் நான் வந்து கேட்டு போட கிடையாது. 80 எங்களுக்கு மேக்சிமம் வந்து 40ல கிட்டத்தட்ட 20, 22 கொஸ்டின்ஸ். நான் எல்லாமே கல்வியலுக்கு ஸ்பெஷலா ஒரு கைட் போட்டு யூடியூப்ல கூட காட்டியிருப்போம். கிட்டத்தட்ட 720 பக்கம், மேக்சிமம் 20ல இருந்து 23 கொஸ்டின்ஸ் பக்கமா வந்திருக்குங்கிறாங்க. நான் இன்னும் பார்க்க கிடையாது. ஸ்டூடெண்ட் சொன்னது அது இங்கிலீஷ் வெர்ஷன்ல இருந்து கொஸ்டின், அதை கூட நாங்க யூடியூப்ல வந்து போட்டிருக்கோம். அதனால நான் 20 வச்சுக்கிட்டேன். அப்ப 100 எடுக்கலாம். இது வந்து ஃபர்ஸ்ட் இந்த பேஸ் பண்ணி. சரி, நீ என்ன 80 சொல்றது, ஏன் நான் என்னால சாத்தி எடுக்க முடியாதா? சேர்த்து எடுக்க முடியும் என்னால அப்படின்னு பார்த்தாலும் 5 எடுக்கலாம். அப்ப இது ஆட்டோமேட்டிக்கா இது எடுக்கும்போது இதுல வந்து பிளஸ் ஆர் மைனஸ் வரும். அப்ப நல்லா கிட்டத்தட்ட 3 கட்டம் 90 எடுத்தா கூட 105க்கு மேல போக வாய்ப்பு இல்லை. நேத்து கூட சொன்னேன் 110 வரலான்னு. ஆனா எல்லாத்தையும் இன்னைக்கு அனலைஸ் பண்ணி பாக்குறப்ப 105க்கு மேல போகாது. உடனே ஒரே ரெண்டு ஸ்டூடெண்ட் தான் 105 மதிப்பெண் எடுத்தான்னு இல்லை, வெளியில கூட இருக்கலாம், இருந்தா சொல்லுங்க. பட் ஆதாரத்தோட போன் நம்பரோட சொல்லுங்க. நான் போன்ல எல்லாம் கேட்டுட்டு தான் கன்ஃபார்ம் பண்ணுவேன். இன்னைக்கு ஒருத்தர் என்ன பேசினார், சிரிப்பா இருந்தது. சார் தமிழ்ல 90 எடுத்தேன், இன்னொன்னு என்னமோ சொல்லுவாங்களே, அதுல 40க்கு 40 எடுத்தேன், 130 எனக்கு வேலை கிடைக்குமா? அப்படி சார் கிடைச்சாலும் பரவாயில்ல, கிடைக்காட்டியும் பரவாயில்ல, நான் 130 தான் எடுத்தேன், கம்மியா இருக்கேன்னு ஃபீல் பண்றேன், நான் UGTRB வந்து தீபாவளி கழிச்சு உங்ககிட்ட சேர்ந்துக்கிறேன். ரொம்ப சிரிப்பா இருந்தது. ஒருத்தர் பேசினாரு, பேர் சொல்ல விரும்பல, 130 எடுத்தேன்னு ஃபோன் பண்ணாரு. அந்த மாதிரி எல்லாம் பண்ண வேண்டாம். சரி, இதையெல்லாம் பேஸ் பண்ணி பார்க்கும்போது என்னுடைய அறிவினுடைய அடிப்படையில எல்லாருமே 100க்கு மேல எடுப்பாங்களான்னு பார்த்தா முடியாது. ஒரு 25 பேர் வச்சுக்கலாம் சார், 100க்கு மேல. அதிகமா இருந்தாலும் சொல்லுங்க, நான் அதிகபட்சம் போடுறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு 5-6 பேர் வந்து 100ல இருந்து 105 சொல்லியிருக்காங்க. அதனால தமிழ்நாட்டுல வேற யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. எங்களை விட நல்லா நடத்தக்கூடிய பல மையங்கள் இருக்கு, பல இன்ஸ்டியூட் இருக்கு தமிழ்நாட்டுல. அவங்க எல்லாம் வந்து 110 கூட எடுப்பாங்க, சொல்ல முடியாது. அதனால அங்க எல்லாம் விசாரிச்சு பாருங்க, இருந்ததுன்னா சொல்லுங்க. நான் மட்டும் சொல்லி கொடுக்க கிடையாது சார். எவ்வளவு இன்ஸ்டியூட் இருக்குது, நல்ல தரமான இன்ஸ்டியூட் இருக்குது. அங்க எல்லாம் வந்து 105 எடுக்கலாம், 110 எடுக்கலாம், அதுக்கு மேல கூட எடுக்கலாம். இருந்தாலும் 25 பேர் எடுக்க வாய்ப்பு உண்டு. சரி, அப்படி வச்சுக்கலாம். அப்ப கிட்டத்தட்ட கட்டா இது போஸ்டிங் வந்து எவ்வளவுன்னு இன்னும் கன்ஃபார்மா தெரியல, ஒரு 250ன்னு வச்சுக்கலாம். அப்ப கிட்டத்தட்ட 225 பேர் எத்தனையில வருவாங்கன்னா 90க்கு மேலதான் வருவாங்க. அப்ப 95 இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 100 பேர் எடுத்தா கூட 125 போயிடுது. மீதி வந்து கிட்டத்தட்ட 90க்கு மேல வரும். அது காஸ்ட் பேசிஸ்ல தான் போட முடியும். பட் இப்போதைக்கு துல்லியமா சொல்ல முடியாது. நீங்க 90 மார்க்குக்கு மேல நீங்க எந்த கம்யூனிட்டி, நான் எல்லாமே ஓப்பன் காம்படிஷனை வச்சு தான் நான் சொல்றேன், ஜென்ரல் டேர்ம் வச்சு தான் சொல்றேன். 90க்கு மேலதான் கண்டிப்பா உங்களுக்கு வேலை கிடைக்கும். 85க்கு மேல இருந்தா கிடைக்க வாய்ப்பு உண்டு. அதனாலதான் ஓகேன்னு போட்டிருக்கேன். யார் யார் 85 மேல எடுத்தீங்க, தமிழ்ல எவ்வளவு, ஜிகேல எவ்வளவுன்னு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் பாருங்க, 902. சார் உண்மையா இருக்கணும், உண்மையா இருந்தாதான் சொல்ல முடியும். சும்மா வெறுப்பேற்றுறதுக்கு நான் 100 எடுத்தேன் 110 எடுத்தேன்னா உங்க போன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுக்கு அந்த 110 கேள்வியில எந்த புக்கில் வந்து ஏது வந்து தாறுமாறா கேள்வி கேட்பேன் சார், கோச்சு கூடாது, உண்மையா சொல்லுங்க. நாங்க ஆன்சர் கீ போட்டிருக்கோம், நல்ல நல்ல இன்ஸ்டியூட் தமிழ்நாட்டில் இருக்கு, அவங்க எல்லாம் போட்டிருக்காங்க. இல்ல ஃபைனல் ஆன்சர் கீ வந்து கவர்மெண்ட்ல விட்டப்ப கூட பார்த்துட்டு சொல்லுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. அப்பதான் எக்ஸாக்ட் கட்டா போட முடியும். நான் போட்டது எங்களுடைய ஸ்டூடெண்ட் பிளஸ் என்னுடைய அனுபவம், இதை வச்சுதான் போட்டதுதான் இந்த ப்ரிடிக்ஷன்.
அதனால எவ்வளவு பேர் வந்து சொன்ன பாயிண்ட் ஆஃப் வியூ அதிகமெல்லாம் கிடையாது. சும்மா 1000 பேர்த்து எடுத்தேன், 500 பேர் எடுத்தேன்னா நான் சொல்ல கிடையாது. கொஸ்டின்ஸ் வச்சு பார்க்கும்போது எங்களுடைய ஸ்டூடெண்டுடைய ஃபீட்பேக்கினுடைய அடிப்படையில தான் 85 மேக்சிமம் 85க்கு மேல அதிகமா 70 60 எல்லாம் நல்லா படிக்கிறவனே எடுத்திருக்கா சார். தமிழ்ல 70 மார்க் நல்லா படிக்கிறவங்க. எங்க டெஸ்ட்ல 110 100 எடுத்தவன் எல்லாமே 70 எடுத்திருக்கான். அதான் ஒரு பெரிய காமெடி. சிலர் அங்க போயிட்டு ஓஎம் மேல மாத்தி மாத்தி போட்டிருக்கான், அந்த தப்பெல்லாம் பண்ணியிருக்கான். அதெல்லாம் வேணாம், தனிப்பட்ட இது. இருந்தாலும் இந்த 85க்கு மேல 90க்கு மேல எடுத்திருந்தா போடுங்க. இன்னும் 4-5 நாள்ல கவர்மெண்ட் ஆன்சருக்கு விட்ட உடனே எக்ஸாக்ட் கட்டா போடலாம். இப்போத்துக்கு இன்னைக்கு நிலவரம் வரைக்கும் 90 மார்க்குக்கு மேல எடுத்தவங்க நிம்மதியா படுத்து தூங்குங்க. 85 எடுத்தா அதுல பிசி இருக்குது, எம்பிசி இருக்கு. இதே வந்து நீங்க பிசி முஸ்லீமா இருந்ததுன்னா கண்டிப்பா 80க்கு மேல இருந்தா கிடைச்சிடும், அதையும் சொல்லிடுவேன். ஈவன் ஏன்னா உமன் கேட்டகரி இதெல்லாம் இருக்கு, இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் வந்து போட முடியும். அதே மாதிரி மேக்சிமம் இது வந்து 115 கொஸ்டின் சார், 150க்கு செக் பண்ணி பார்த்ததுல ஸ்டடி மெட்டீரியல், கொஸ்டின் ஆன்சர், அந்த டெஸ்ட் மெட்டீரியல்லாம் பார்த்தீங்கன்னா 115. நான் சைக்காலஜி, ஜிகே இதெல்லாம் சேர்த்து சொல்றேன். 115 கொஸ்டின்ஸ் பக்கமா எங்களுடைய ஸ்டடி மெட்டீரியல் இதுல வந்தது. ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, இப்ப டெட்டுக்கு கிளாஸ் போகுது, யூஜிடிஆர்பிக்கு கிளாஸ் போகுது, காலேஜ் டிஆர்பி, இதெல்லாம் படிக்கணும் அப்படின்னா இந்த நம்பர் வந்து கால் பண்ணுங்க. சும்மா நாங்க எப்பயுமே வந்து ஒன்று முடிச்சோன்னே இமீடியட்டா யூஜிடிஆர்பிக்கு கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். மேக்சிமம் தீபாவளி முடிஞ்சோன்னா யூஜிடிஆர்பி, PG-TRB கூட படிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. கம்பைன் கிளாஸ் போட்டு விட்டுருவோம். எல்லாத்துக்குமே ஸ்டடி மெட்டீரியல் இருக்கு, டெஸ்ட் மெட்டீரியல் இருக்கு. அதனால மனம் தளர வேண்டாம். இனி இப்ப காலேஜ் டிஆர்பி நடந்தது, அதனால மேக்சிமம் உங்களுக்கு வந்து இந்த டிஎன் செட், டிஎன் டெட்டு தயவு செய்து பாஸ் பண்ணி வச்சிருங்க. யூஜிசி நெட்டு பாஸ் பண்ணி எங்ககிட்ட படிச்சதுனால நீங்க யூஜிசி நெட்டு ஈஸியா பாஸ் பண்ணிடலாம். இந்த டிஎன் டெட்டு பாஸ் பண்ணுங்க. இப்ப டிஎன் டெட்டுக்கு கிளாஸ் போய்கிட்டு இருக்கு. டிஎன் டெட்டு பாஸ் பண்ணாலும் எனக்கு கால் பண்ணுங்க. யூஜிடிஆர்பி காலேஜ் எதா இருந்தாலும் கால் பண்ணுங்க. நாங்க வந்து இமீடியட்டா வந்து கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். மேக்சிமம் இந்த தீபாவளி இடையில இருக்கிறதுனால 27ஆம் தேதியிலிருந்து எல்லா கிளாஸஸும் சைமல்டேனியஸா ஸ்டார்ட் ஆகும். இன்னும் எதனாச்சும் சொல்லணும் அப்படின்னா நீங்க எதா இருந்தாலும் நீங்க எனக்கு நேரே ஃபோன் பண்ணலாம். இன்னைக்கெல்லாம் யாருமே ஃபோன் பண்ண கிடையாது. நான் தான் தொலைவி தொலைவி பிடிச்சி ஃபோன் பண்ணி பல சர்க்கிள்ல இருந்து இன்ஃபர்மேஷன் இது பண்ண. கவலைப்படாதீங்க. 85 90 நிம்மதியா இருக்கலாம்.
அதனால வந்து எல்லாம் 100க்கு எடுத்தாதான் வேலை கிடைக்கும், 95 எடுத்தாதான் வேலை கிடைக்கும், இந்த மாயையில வந்து சிக்க வேண்டாம். ஏன்னா இந்த கொஸ்டினை கம்ப்ளீட்டா ஸ்கேன் பண்ண மாதிரி நான் மட்டும் கிடையாது, எங்களுடைய வல்லுநர் குழுனா வேற யாரும் கிடையாது. இதுக்கு முன்னாடி வேலைக்கு போனவங்களை வச்சு ஒரு 10 பேரை வச்சு எல்லாம் பைத்தியமே பிடிச்சி போச்சு. என்னங்க இவ்வளவு கேட்டிருக்கான், 40 கொஸ்டின் ரொம்ப டஃப், 50 கொஸ்டின் டஃப்னு. நான் கொடுத்தது 30 மட்டும்தான் நான் போட்டிருக்கேன். அப்ப இன்னும் கூட குறைஞ்சாலும் குறையலாம். அதனால 80 85 எல்லாம் எடுத்தவங்க எல்லாம் கவலைப்பட வேண்டாம். அதனால ஒன்றும் பயந்துக்க தேவையில்லை. எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. நன்றி, வணக்கம்.